Tamil Nadu teacher eligibility test TET உரைநடை உலகம் 3 malai idappeyarvugal ஓர் ஆய்வு. ஆர். பாலகிருஷ்ணன் IAS அவர்கள் பணி நிறைவு அவர்கள் எழுதியது. ஒரு 25 மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் இருக்குது, பார்க்கலாம். 11ஆம் வகுப்பு புத்தகத்திலிருந்து தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம் தமிழ். கண்டிப்பாக TET ஐ பொறுத்த வரைக்கும் 10th syllabus வரைக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனோட எக்ஸ்டென்ஷன் வந்து higher secondary level, up to higher secondary level அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால் 10, 11, 12ஆம் வகுப்பு புத்தகத்துலேருந்து கேள்விகள் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மெயினாக 9ஆம் வகுப்பு புத்தகம், 10ஆம் வகுப்பு புத்தகம், இது ரெண்டுத்துலேயும் நிறைய கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை நல்லா தரவாக மனப்பாடம் பண்ணிக்கோங்க. 10ஆம் வகுப்பு புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். ஒரு 90 வீடியோ இருக்குது நம்ம சேனலில். பிளேலிஸ்ட்டில் போனீங்கன்னாவே PGTRB 2025 அப்படின்னு சொல்லி ஒரு பிளேலிஸ்ட் இருக்குது. அதில் இருக்குது, லைனாகவே இருக்குது, நீங்கள் பார்த்துக்கோங்க. 11ஆம் வகுப்பு பாடம் தான் நம்ம லைனாக இப்போ பார்த்துட்டு இருக்கிறோம். 11 முடிஞ்சு 12 நம்ம பார்க்கலாம். 1 கூற்று, கோடு என்பது தமிழ் சொல்லாகும். அதனுடைய விளக்கம், கோடு என்னும் சொல்லுக்கு மலையுச்சி, வல்லரன், கோட்டை என்னும் பொருள்களும் உண்டு. கோடுன்றது தமிழ் சொல் தான். கோடுக்கு மலையுச்சி, வல்லரன், கோட்டை அப்படின்ற பொருள்களும் உண்டு. கூற்றும் சரி, விளக்கமும் சரிதான். 2 மலை குன்றுகளின் பெயர்கள் குறித்த ஆய்வை டேஸ் என்னும் கலைச்சொல் குறிக்கும். ஸோ இந்த மாதிரி மலைகள், குன்றுகள் இதை பற்றி ஆய்வு செய்யக்கூடிய அதுக்கு பேர் என்ன அப்படின்னா ஓராலஜி. 3 முருகனை சேயோன் மேய மைவரை உலகம் என கூறும் நூல். பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம். சேயோன் மேய மைவரை உலகம், உலகம்னா தொல்காப்பியம் ஞாபகம் வச்சுக்கோங்க. உலகம், தொல்காப்பியம். அந்த காலத்திலேயே உலகம் பூரா தொல்காப்பியம் உலகத்தை பூரா சொல்லியிருக்குது. ஏன்னா நமக்கு தமிழில் கிடைச்ச முதல் நூல் வந்து தொல்காப்பியம் தான். அதனால் உலகம், தொல்காப்பியம், சேயோன், முருகன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. 4 விண்பொரு நெடுவரை குறிஞ்சி கிழவ என குறிப்பிடும் நூல் திருமுருகாற்றுப்படை. குறிஞ்சி கிழவன்னாவே முருகர். ஸோ அது வந்து திருமுருகாற்றுப்படை, முருகரை பற்றி திருமுருகாற்றுப்படையில் சொல்லியிருக்கிறது. 5 திராவிடர்களை மலை நில மனிதர்கள் என அழைத்தவர் கமில் சுவலபில். 6 பால் எருமை கொட்டில்களை புனித இடமாக கருதுபவர். தோடர்கள் பார்த்தீங்கன்னாக்க அது வந்து புனித இடமாக கருதுறாங்க அந்த பால் எருமை கொட்டில்களை. 7 கொண்டா தோரா என குழுவினர் வாழும் பகுதி.
ஆந்திர பிரதேசம். 8. வீடுகளில் மேடைகள் அமைக்க முக்கியத்துவம் கொடுத்தோர். பார்த்தீங்கன்னா தோடர்கள். 9. தாழ்வாரத்தை மெட்டு என குறிப்பிடுபவர்கள். அது வந்து குறும்பர். தாழ்வாரத்தை மெட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி சொல்கிறவங்க யாருன்னா குறும்பர்கள். 10. மலை என்னும் திராவிட சொல் வடமொழியில் டேஸ் என வழங்கப்படுகிறது. நம்ம தமிழில் மலை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம், திருவண்ணாமலை அந்த மாதிரி. அதே வடமொழியில் மலைய அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. 11. விளிம்பு என்னும் பொருள் தரும் சொல். விளிம்பு அப்படின்னா இது வரைக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, அதுதான் விளிம்பு. ஸோ வரை. 12. தோணிமலை என்னும் பெயர் உள்ள இடம். கர்நாடக மாநிலத்தில் தோணிமலை அப்படின்ற ஒரு பெயர் இருக்கக்கூடிய இடம் இருக்குது. 13. காவல் மிகு காப்பரன் கொண்ட மதில் சூழ்ந்த கட்டமைப்பு டேஸ் என வழங்கப்பட்டது. கோட்டை. காவல் மிகு காப்பரன், அரண்னா கோட்டை. 14. malai idappeyarvugal ஓர் ஆய்வு கட்டுரை இடம்பெற்றுள்ள நூல். சிந்துவெளி பண்பாட்டின் திராவிட அடித்தளம். இதுதான் இந்த பாடமே அதுதான். 15. சரியானதை தேர்க. வரை என்ற சொல் கோடு, மலை, சிகரம் என்னும் பொருள்களில் பயன்படுத்தப்படுகிறது. நுனி முதல் அடி வரை, அடி முதல் நுனி வரை என்ற தொடர்களில் வரை என்பது விளிம்பு என்ற பொருளில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. ஆ ஆ இரண்டுமே சரிதான். மனப்பாடம் பண்ணிக்கோங்க. வரைனா கோடு, மலை, சிகரம். அதே மாதிரி நுனி முதல் அடி வரை, அடி முதல் நுனி வரை, அந்த வரைன்றது விளிம்பு. அது வரைக்கும் இது வரைக்கும் அந்த விளிம்பு நிலை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் இல்லைங்களா, அதுதான் வரை. 16. கீழ்காணும் கூற்றுகளுள் தவறானதை தேர்க. கொற்கை, வஞ்சி, தொண்டி என்பன. கொற்கை, வஞ்சி, தொண்டின்றது அது கொடுத்துருக்காங்க. அதில் எது தவறுன்னு சொல்லி சொல்கிறாங்க. வடமொழி இலக்கிய பிரிவுகள் அப்படின்றது தவறு. வடமொழி இலக்கிய பிரிவுகள் எங்கேயுமே இந்த கொற்கை, வஞ்சி, தொண்டி அப்படின்ற வார்த்தையே இல்லை. ஆனால் தமிழகத்தில் தமிழர்கள் வாழ்க்கையில் கொற்கை, வஞ்சி, தொண்டிலாம் ரொம்ப முக்கியமான ஊர் பெயர்கள். ஆனால் வடமொழி இலக்கியங்களில் எங்கேயுமே அந்த மாதிரி சொல்லவே இல்லை. அதனால் வந்து அதான் தவறு. மீதி பழந்தமிழ் ஊர் பெயர்கள் தான் இது, அது சரி. அரசியல் பொருளியல் பண்பாட்டில் உருவானவை தான் இந்த கொற்கை, வஞ்சி, தொண்டி. ஆணிவேர் அடையாளம், தமிழர்களுடைய ஆணிவேர் அடையாளம் தான் இந்த கொற்கை, வஞ்சி, தொண்டி. 17. கீழ்காணும் கூற்றுகளை ஆராய்ந்து தவறானதை தேர்கல்.
ஆ வந்து தவறு, மீதி எல்லாமே சரிதான். மலை மனித சமூகத்தின் ஆதி நிலம், அது உண்மைதான். மலை மனித முன்னேற்றத்துக்கு ஒரு தடை. மலை என்றைக்குமே மனித முன்னேற்றத்துக்கு ஒரு தடையாக இருந்ததே கிடையாது. ஸோ இதுதான் தவறு. தவறானது எதுன்னு கேட்குறாங்க, இதுதான் தவறு. மலை மற்றும் மலை சார்ந்த பகுதி குறிஞ்சி, அது எல்லாருக்குமே தெரியும் நமக்கு. மலை திராவிட பழங்குடிகளின் வாழ்விடம், அதுவும் சரிதான். திராவிட பழங்குடியினங்களின் வாழ்விடம் மலை தான், குறிஞ்சி மலை அந்த மாதிரி. 19 டேஸ் என்பது உயரமானதையும் டேஸ் என்பது உயரம் குறைவானதையும் குறிக்கின்றன. ஒரு இடம் உயரமாக இருந்தால் அது பேர் மலை, உயரம் கொஞ்சம் கம்மியாக இருந்தால் குன்று, மலை குன்று. 20 கடையெழு வள்ளல்கள் வாழ்ந்த இடம். கடையெழு வள்ளல்கள் பெரும்பாலும் வாழ்ந்த இடம் பார்த்திங்கன்னா மலை மேலே தான் வாழ்ந்தாங்க. 21 ஆந்திராவிலும் ஒடிசாவிலும் உள்ள திராவிட பழங்குடியினரின் குடியிருப்புகள் பெரும்பாலும் மலை உச்சிகளில் அமைந்துள்ளன. அதன் பெயர் என்ன? ஜதாப்பு. ஆந்திரா, ஒடிசா இந்த இடத்துலலாம் பார்த்திங்கன்னா இந்த திராவிட பழங்குடியின மக்கள் வாழக்கூடிய இடம் இருக்குது. அவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா இந்த மலை உச்சியில் தான் வாழ்வாங்க. அந்த இடத்துக்கு பேர் ஜதாப்புன்னு பேர். 22 வடமொழியில் மலைய என்ற சொல் கீழ்கண்ட எதற்கு மேற்கே உள்ள மலைகளை குறிக்கிறது? அந்த மலபார் இடத்துக்கு மேற்கே இருக்கக்கூடிய அந்த மலைகளை குறிக்கக்கூடிய சொல்லு தான் வந்து இந்த மலைய அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வடமொழி சொல். 23 கர்நாடகத்தில் மலை என்ற வடிவம் என்னும் இடப்பெயரில் ஒரே ஒரு முறை பயன்படுத்தப்படுகிறது. அது எந்த இடம்? பார்த்தீங்கன்னா தோனிமலை. தோனிமலை தான் வந்து கர்நாடகத்தில் மலை என்ற வடிவம் இருக்கக்கூடிய ஒரே ஒரு முறை பயன்படுத்தப்படுது. 24 தமிழ்நாட்டில் மட்டும் மலை என்ற சொல் இடப்பெயர்களில் முன்னொட்டாக டேஸ் இடப்பெயர்களில் பின்னொட்டாகவும் இடம்பெற்றுள்ளது. ஸோ தமிழ்நாட்டில் மட்டுமே பார்த்தீங்கன்னா மலை அப்படின்ற சொல் பார்த்தீங்கன்னா 17 இடத்துல முன்னொட்டாகவும் 84 இடத்துங்களில் பின்னொட்டாகவும் இடம்பெற்றுள்ளது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த மலை, மலையூர், ஸோ மலையூர் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ முன்னொட்டு. பின்னொட்டு பார்த்தீங்கன்னா இப்போ திருவண்ணாமலை அந்த மாதிரி. ஸோ 84 இடத்துல இந்த மாதிரி இருக்குது. 25 சிந்துவெளி பண்பாட்டின் திராவிட அடித்தளம் என்னும் நூலின் ஆசிரியர். ஸோ நமக்கு இந்த பாடம் ஆர். பாலகிருஷ்ணன் IAS அவர்கள் பணி நிறைவு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மட்டும் ஒரு லைக் போட்டு விடுங்க. அரசு பெறுவது நம்ம லட்சியம் அடைந்தே திருவோம். நன்றி.